தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்ததாக நாரதர் கேட்கிறார், அதாவது தூதர்கள் மூலமாவது அல்லது நம்பப்பட்ட வேறு யார் மூலமாவது உன்னிடம் இருந்தோ அல்லது மந்திரிகள் மூலமாகவோ மந்திர ஆலோசனை வெளிப்படாமல் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறார். இது வந்து ரெண்டு பார்ட்டா பார்க்கணும். ஒன்று வந்து அரசன் யுதிஷ்டிரன் அவர்கிட்ட இருந்து, அடுத்தது வந்து மந்திரிகள் கிட்ட இருந்து. மந்திர ஆலோசனை அப்படின்றது வந்து மந்திரிகளுடன் கூட நாட்டுக்கு தலைவர் அவர் ஆலோசனை செய்வதுதான் மந்திர ஆலோசனை. அப்போ அந்த மந்திர ஆலோசனையில் பேசப்படுகின்ற விவாதிக்கப்படுகின்ற விஷயங்கள் இது ஒன்று, அந்த தலைவன் ராஜா அவர்கிட்டேருந்து மந்திரிகள் தவிர வேற யார்கிட்டயாவது போயிருக்கணும், இல்லைன்னா இந்த மந்திரிகள் கிட்ட இருந்து வேற யார்கிட்டயாவது போயிருக்கணும். சரி, அது வேற யார்கிட்ட அப்படின்னா அதுதான் இந்த ரெண்டாவது பார்ட், தூதர்கள் ஆர் நம்பப்பட்ட வேறு எவரிடமாவது அப்படின்றாரு. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு அரசர் மந்திர ஆலோசனை செய்கிறார் அப்படின்னு சொன்னா, ஃபார் that matter ஒரு ஸ்டேட் கிராஃப்ட் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஜனாதிபதி, இந்த பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்ல ஆர் பிரைம் மினிஸ்டர், இப்போ நம்ம மாதிரியான அரசாங்கங்கள்ல ஒரு மந்திர ஆலோசனை மந்திரிகளுடன் ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றார் அப்படின்னு சொன்னா அந்த விஷயம் வெளியில லீக் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ரகசியமா ஆலோசனை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அது பப்ளிக்ல மீட்டிங் போட்டு எல்லாரும் உக்காந்துட்டு இருக்கும்போது பப்ளிக் பிளேஸ்ல கூட இதை வந்து பேசிட்டு போகலாம் இல்லையா? ஏன்னா பல விஷயங்கள் அது நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னாடி வெளியே தெரியக்கூடாது. ரகசியம் அப்படின்றது நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான தேவையாக இருக்கின்றது. உதாரணத்துக்கு இப்போ இந்த டிமானிட்டைசேஷன், இங்கே கூட சில அறிவுஜீவிகள் சொல்லிட்டு இருந்தாங்க, என்னங்க நீங்கள் பாட்டுக்கு திடீர்னு டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்துட்டீங்க, அதை வந்து மக்களோட குறிப்பாக அந்த கல்லூரி மாணவர்களுடன் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்க வேண்டும் அப்படின்னு. இவங்களெல்லாம் கொண்டு போய் பதவியில் உட்கார வச்சா என்ன மாதிரி இருக்கும் நாடு சொல்லுங்க. அந்த மாதிரி அந்த டிமானிட்டைசேஷன்றது மிக மிக ரகசியமாக காப்பாற்றப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. இந்த மாதிரி தான் எல்லாமே இருக்கணும். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சோர்சஸ் சோர்சஸ் அப்படின்னு யார் ஒன்றா லீக் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த ஆலோசனைக்கான சாங்டிட்டி அப்படின்றது கிடையாது. இதை வந்து அந்த ரெண்டாவது பார்ட்டில் அவர் சொல்றது வந்து நம்பப்பட்ட யார் மூலமாவதுன்றாரு, இன்னொன்று தூதர்கள் மூலமாக அப்படின்றாரு. இந்த தூதர்கள்னு ஏன் சொன்னார்? பொதுவாக யார் மூலமாகவும் லீக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அந்த தூதர்கள்னு அங்கே சொல்லியிருக்கிறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா தூதர்கள் அப்படின்றவங்க வந்து இங்கிருந்து ஒரு செய்தியை அங்கு கொண்டு செல்பவர்கள். அப்போ அங்கிருந்து சில செய்தியையும் இங்கு கொண்டு வருவார்கள் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா ஒரு ரேப்போ டெவலப் ஆகும். இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா பல பத்திரிகையாளர்களுக்கும் அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனல் ரேப்போ இருக்கும். அதில் என்ன பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை இதெல்லாம் ஆஃப் the record அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. என்னப்பா கட்சியில் இந்த மாதிரி இருக்குது, அவர் எப்படி பண்ணுறார், இவர் இப்படி பண்ணுறார் அப்படின்னு அவருடைய அந்த அரசியல்வாதியோ ஒரு தலைவர் அவருடைய ஆதங்கங்களை ஆர் அவருடைய எதிர்பார்ப்புகளை இல்லை அவருடைய அச்சங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அவருக்கு நம்பத்தகுந்த யாராவது ஒருத்தர் வேணும் இல்லையா? ஒரு அரசியல்வாதி வந்து இன்னொரு அரசியல்வாதி கிட்ட இதை ஓப்பனாக பேச முடியாதுங்க. ஏன்னா யார் எப்போ வந்து காலவாரி விடுவாங்க, முதுகில் குத்துவாங்க அப்படின்றதெல்லாம் அரசியலில் தெரியாது. நம்ம பாட்டுக்கு இவர் நமக்கு ரொம்ப தோஸ்து அப்படின்னு நினச்சிட்டு என்னப்பா தலைவர் இப்படிலாம் பண்ணின்னுக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நேராக சமயம் கிடைக்கும் போது தலைவர்கிட்ட போயிட்டு, நான் தலைவரை உங்களை பற்றி இப்படிலாம் சொல்லின்னுக்கிறான், நீங்கள் என்னன்னா அவனை நம்பின்னு மந்திரி பதவி குத்து வச்சுக்கிறீங்க அப்படின்னா அத்தோட முடிஞ்சுது, அடுத்த நாளே கட்டம் கட்டிடுவாங்க இல்லையா? ஸோ அரசியல்வாதிகள் பெரும்பாலும் இந்த மாதிரியான ஜேர்னலிஸ்ட் கிட்ட தான் வந்து ஆஃப் the ரெக்கார்டாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிப்பாங்க. ஆனால் இதையெல்லாம் வெளியில சொல்லுவது தொழில் தர்மமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையவே கிடையாது. நல்ல விஷயங்களை ஒன்றா ஷேர் பண்ணிக்கலாம், அதை வந்து யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. ஆனால் சில கெட்ட விஷயங்கள் ஆறு சில விஷயங்களை கேள்விப்பட்டால் மக்களே அதிர்ந்து போயிடுவார்கள் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து அது உண்மையாகவே இருந்தாலும் அதை வந்து வெளியில பகிர்வது அப்படின்றது சரியில்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் இந்த கருத்து இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, இப்படித்தான் நீங்கள் கருத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அண்டு இன்னைக்கு ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா, விஷயம் கிடைக்காமையே இன்னைக்கு பல பேர் சோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஷயம் கிடைச்சது அப்படின்னா அதை வச்சுட்டு பார்த்தீங்களா எனக்கு வந்து மேலிடத்திலிருந்து தகவல் தெரிந்தது இப்படின்னு நம்ம சொல்லிக்கும் போது நம்மளை பற்றின ஒரு மதிப்பு உயர்வாதான் நினச்சிக்கிறாங்க பப்ளிக்ல. பார்த்தீங்களா அவருக்கு வந்து ரகசியமான விஷயம்லாம் தெரியுதுப்பா, எங்கெங்கேயோ பேசுறதுலாம் அவருக்கு தெரியுதுப்பா. கரெக்ட், பப்ளிக்கில் ஒன்றா கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் எந்த அரசியல்வாதியும் நம்மளை நம்ப மாட்டாங்க, கிட்டேயே சேர்க்க மாட்டாங்க. ஐயய்யா இந்த பையன்கிட்ட ஏதாவது ஒன்று சொன்னோன்னா இவன் ஒன்பதா ஊரெல்லாம் போய் கதை கட்டிட்டு இருப்பான், அதனால கிட்டையே சேர்க்காத அப்படின்றவாங்க. அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் பல நேரங்களில் இந்த சோர்சஸ் அப்படின்றது வந்து நம்ம கழுதையார் குதிரையார் அந்த மாதிரி தான். ஸோ இந்த மந்திராலோசனை விஷயங்கள் வெளியில கசியாமல் இருக்கின்றதா அப்படின்றத பார்த்துக்க வேண்டியது ஒரு அரசனது கடமை. இதுதான் நாரதருடைய இந்த கேள்வியிலிருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அடுத்தது ரொம்ப அழகா அதை வந்து வித்தியாசப்படுத்தி காண்பித்திருக்கின்றார் இந்த கேள்வியில. நண்பர்களும் அதுக்கப்புறமா பகைவர்களும் அதுக்கப்புறமா மத்தியஸ்தர்களும் செய்ய கருதியதை நீ அறிந்திருக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு.
நண்பர்கள்னா புரியுதுங்க, அதுக்கப்புறம் பகைவர்கள் அப்படின்னா அதுவும் நமக்கு புரியுது. மத்தியஸ்தர்கள் அப்படின்னா மத்தியஸ்தம் பண்றவங்க கிடையாது, அவங்க வந்து நண்பர்களும் கிடையாது பகைவர்களும் கிடையாது, அந்த இடையில் இருக்கக்கூடியவர்கள். இவங்க என்ன செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ அதை வந்து நீ தெரிஞ்சு வச்சிருக்கியா அப்படின்னு கேட்கிறார். எதுக்கு சார் ஃப்ரெண்ட்ஸு? இப்போ எதிரி என்ன பண்ண போறான்னு தெரிஞ்சுக்கணும்னா கூட இதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா அவன் என்ன பண்ண போறான், அவனுடைய மூவ் என்னன்னு தெரிஞ்சுட்டா அதுக்கேற்ற மாதிரி நாம வந்து சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம், இல்லை திருப்பி அட்டாக் பண்ணலாம். நண்பர்கள் என்ன பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது அவசியமா அப்படின்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இப்போ அந்த அமெரிக்காவுடைய ஸ்பை ஏஜென்சி சிஐஏ, இவங்க அந்த யூஎஸ்எஸ்ஆர்னு ஒன்று இருந்தப்போ அந்த சோவியத் யூனியன் எம்பசி எல்லாம் பக் பண்ணுறது, இந்த பூனை கழுத்தில் அந்த லிசனிங் டிவைசஸ் இதெல்லாம் கட்டி அனுப்புவது, இல்லை அந்த பழைய டெக்னிக் அந்த கடிகாரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அலங்கார பொருள் கொடுக்கறது, அதுக்கு பின்னாடி ஏதாவது வைக்கிறது, இப்படின்னு ரெண்டு தரப்பும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எதிரி நாடு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏன்னா யூஎஸ்ஏ ஒரு பக்கம், யூஎஸ்எஸ்ஆர் ஒரு பக்கம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு இவங்க தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து நியாயம் இருக்குது. ஆனால் இந்த சிஐஏ அமைப்பு அப்படின்றது நட்பு நாட்டு தலைவர்கள், ஜெர்மன், பிரிட்டன் இந்த மாதிரியான நாட்டு தலைவர்கள் அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத ஒட்டு கேட்பதற்காக பக்கிங் டிவைசஸ்லாம் வச்சாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் வெளில வந்திருக்குங்க. இது வந்து அவங்களால சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. ஏங்க நீங்களாம் ஒன்றா தானங்க இருக்கீங்க, யூஎஸ்எஸ்ஆர் தான் உடஞ்சி போயிடுச்சு, ரஷ்யான்னு ஒரு தனி நாடு ஆகிவிட்டது. இருந்தாலும் அவங்கள வந்து எதிரியாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் சீனா ஒரு எதிரி அப்படின்னா சீனாவை நீங்கள் வேவு பாருங்க, ஃப்ரெண்ட்ஸையே நீங்கள் வேவு பார்க்குறீங்களா அப்படின்னா இதுதான் ஸ்டேட் கிராஃப்ட் அப்படின்றது. காரணம் என்னன்னா இந்த சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது வந்து யூரோப்பியன் யூனியன்லேயே நிறைய பரவிட்டு இருக்கு. அப்போ அந்த நாடுகள்லாம் இது வந்து அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்னு நினைச்சு அவங்க செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் நம்முடைய எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட், அதனால நம்ம அதை பண்ணுவோம் அப்படின்னு எத்தனையோ டிசிஷன் எடுக்கலாம். அதே மாதிரி அந்த பிரிட்ஜ் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் இதில் பார்த்தீங்கன்னா இத்தாலி ஜாயின் பண்ணாங்க. அப்போது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாடோ அதனுடைய தலைவரோ முடிவெடுக்க முடியும். அன்னைக்கு நாரதர் கேட்ட கேள்வி அது வந்து இன்னைக்கு புதுசாக படிக்கிறவங்களுக்கு என்னங்க இது நண்பர்கள் செய்ய யோசிச்சிருக்கலாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா, இது இப்போ நடக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, இதை பார்க்கும்போது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நாம் இதையெல்லாம் ஜஸ்ட் லைக் that follow பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கின்றது இல்லையா.
அடுத்தது பகைவர்கள். இது வந்து குவைட் நேச்சுரல். பகைவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் அதுக்கேற்ற மாதிரி நாம வந்து பதிலடி கொடுக்க முடியும். இதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. சரி, அப்போ ரெண்டு பக்கமும் சேராதவர்கள், மத்தியஸ்தர்கள், நடுநிலைமை உடையவர்கள், அவங்க என்ன பண்றாங்க இதை ஏன் சார் தெரிஞ்சுக்கணும்? அவங்க தான் நண்பரும் இல்லை பகைவரும் இல்லை, அவங்க பாட்டுக்கு தனியாகிறாங்க. அவங்க என்ன செய்ய போறாங்கன்றதை நாம தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கேயும் இருக்குது மேட்ரு. இன்னைக்கு வந்து அவர்கள் நடுநிலைமையாக ரெண்டு பக்கமும் சாராமல் இருக்கலாம். நமக்கு நட்பாகவும் இல்லாமல் பகையாகவும் இல்லாமல் நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் இருக்கங்க, நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லலாம். எத்தனை நாளைக்கு அப்படி இருப்பாங்க? நாளைக்கே அவர்கள் பகைவருடன் சேரலாம். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? ஐயோ என்னங்க இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் ஆ ரைட்டு என்ன என்ன அப்படின்னு இருந்தீங்க, இப்போ போய் அவங்களோட போய் சேர்ந்துட்டீங்களே அப்படின்னு அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிக்க முடியுமா? இப்போ பார்த்தீங்கன்னா நேட்டோவில் வந்து புதுசு புதுசாக நாடுகள்லாம் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ரஷ்யாவுக்கு எரிச்சலை மூட்டுகின்றது. தேவையில்லாமல் இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து யூரோப்பியன் யூனியனில் இருந்தாலும் ஒரு ஐரோப்பிய நாடாக இருந்தாலும் நேட்டோவில் சேராமல் தானே இருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு போய் நேட்டோவில் சேர்றீங்க அப்படின்னு ரஷ்யா கேட்குறாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து அவங்க எந்த ஒரு சார்பும் இல்லாமல் இருக்கின்றார்கள் அப்படின்றதுக்காக என்னைக்குமே அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால அவங்க என்ன செய்ய போறாங்க? அவங்க பகைவர்களோட சேராட்டாலுமே அவங்க என்ன காரியம் பண்ண போறாங்க, என்ன திட்டம் வச்சிருக்காங்க, அதனால எதிரி நாட்டுக்கு என்ன பாதிப்பு வரலாம், இல்லை நம்ம நாட்டுக்கு என்ன பாதிப்பு வரலாம், அவங்க வந்து பாதிக்கணும்னு நினைச்சு செய்ய போறது கிடையாது. அவங்க ஏதோ ஒன்று பண்ண போறாங்க, அதனுடைய ராமிஃபிகேஷன்ஸ் நம்மளை பாதிக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அதை நம்ம உடனடியாக கவுண்டர் பண்ணி ஆனோம். அதனால தான் நண்பர்கள், பகைவர்கள், இந்த நடுநிலைமைன்னு சொல்லக்கூடிய மத்தியஸ்தர்கள், இவர்கள் செய்ய கருதியுள்ள காரியத்தை நீ அறிந்திருக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறார். அடுத்த கேள்வி வந்து போன கேள்வியோடைய ஒரு நீட்சியாக கூட நம்ம பார்க்கலாம். தன் பக்கத்திலும் எதிரி பக்கத்திலும் சேராதிருப்பவர்கள், இது ஒரு பார்ட்டு. இரு பக்கத்துக்கும் நடுநிலைமையாக பொதுவாக இருப்பவர்கள், இவர்களது ஜீவனத்தை கெடுக்காமல் இருக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. என்னங்க இது, போன இதுல வந்து அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றத தெரிஞ்சு வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டாரு. இப்போ அவர்களுடைய ஜீவனத்தை, வாழ்வாதாரத்தைன்னு சொல்லாம அதை கெடுக்காமல் இருக்கியான்னு கேட்கிறாரு. இது என்ன மாதிரியான கேள்வி அப்படின்னா, அந்த மொத பார்ட்டு பார்ப்போம். தன் பக்கத்துக்கும் எதிரி பக்கத்துக்கும் சேராமல் இருப்பவர்கள், இதை தான் நடுநிலைமை அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து நம்ம கட்சியும் கிடையாது, அவங்க கட்சியும் கிடையாது, அவங்க பாட்டுக்கு தனியா இருக்காங்க. இது ஒரு குரூப். அடுத்த குரூப் வந்து இந்த பாருங்க, நாங்கள் வந்து ரெண்டு பேருக்குமே போதும், உங்களுக்கும் நாங்கள் வந்து நட்பு கரம் நீட்டிக்கிறோம், இவங்களுக்கும் நாங்கள் நட்பு கரம் நீட்டிக்கிறோம், ரெண்டு பேரோடையும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம். உங்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனை இருந்தால் கூட எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது, நாங்கள் ரெண்டு பேருடனும் நட்பு பாராட்டுகின்றோம் இப்படின்றது இன்னொரு குரூப். சரி, இவர்களுடைய வாழ்வாதாரத்தை ஜீவனத்தை கெடுக்காமல் இருக்கின்றாயா அப்படின்னா முதல் பார்ட்டுக்கு வருவோம். நம்ம பக்கம் எதிரி பக்கம் ரெண்டு பக்கம் சேராமல் இருப்பவர்கள்.
இப்போ இந்த மாதிரி ஒரு பத்து நாடுகள் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம், ஆறு ஒரு பத்து பர்சன்ஸ் இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம். இதுல யாரோ ஒருத்தரோட ஜீவனத்தை நாம கெடுக்கிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சா அப்ப அந்த மீதி ஒன்பது பேர் பார்ப்பாங்க, நான் பாட்டுக்கு சும்மா தானே இருக்கேன், நான் வந்து அவருடைய எதிரி கட்சியிலையும் சேரல, இவர் பக்கமும் சேரல, நான் பாட்டுக்கு தனியாக என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன். அப்படி இருக்கச்ச அவங்க சும்மா இருக்காங்களா? இவனை போட்டு நோண்டுறாங்க, இவனை ஏதோ டார்ச்சர் பண்றாங்க, இவனது ஜீவனத்தை கெடுக்கின்றார்கள். அப்ப நாமளும் இதே மாதிரி தனியா இருந்தோம், இண்டிபெண்டா இருந்தோம், யாரோடையும் சேராம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு நமக்கும் இதே கதி தான் வரும். நம்ம ஜீவனத்தையும் இவன் கெடுப்பான். அப்போ வேற வழி இல்லை, இவன் நம்மளை கெடுக்காம இருக்கணும் அப்படின்னா இவனோட எதிரியோட நாம போய் சேர்ந்துருவோம். இப்ப புரியுதுங்களா ஏன் வந்து அவர்களது ஜீவனத்தை கெடுக்கக்கூடாது அப்படின்றது? அதே மாதிரிதான் இரண்டு புறமும் நட்புறவுடன் இருப்பவர்கள். இது வந்து இன்னும் பெக்குலியர் கேஸ். அப்போ அந்த மாதிரியான ஒரு என்டிட்டி, அது வந்து ஒரு நாடாக இருக்கட்டும் இல்லை ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கட்டும், அவர்களுடைய ஜீவனத்தை நாம கெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அப்போ இமிடியட்டா அவங்க வந்து பகை நாட்டுடன், நமது எதிரியுடன் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த ரெண்டு பக்கமும் சேராம இருக்கவங்களாவது இது வரைக்கும் டச் இல்லை எதிரியோட, இனிமே புதுசா ரிலேஷன்ஸை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆனா ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கிறாங்கல்ல, அப்ப ரெண்டு பேருடனும் நட்பு கரத்தோட இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப நீங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது டார்ச்சர் கொடுத்தீங்கன்னு சொன்னா ஆல்ரெடி அவங்களுக்குள்ள ஒரு சேனல் ஆஃப் கம்யூனிகேஷன் ஓப்பனா இருக்குது, கபால்னு அங்க போய் சேர்ந்துருவாங்க. அதனால தான் அவர்களது ஜீவனத்தை கெடுக்கக்கூடாது. அடுத்ததாக இது வந்து இன்றைக்கு எல்லாரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயம், அதை விட எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். ஆனா எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. மந்திரிகள் நியமனம். ஆமாங்க, மந்திரிகளா ஒருத்தரை நியமிக்கணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு என்னென்ன விதமான தகுதிகள் இருக்க வேண்டும் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்கிறார் நாரதர். முதல் தகுதியே உனக்கு சரியானவர்கள். இது சரியானவர்கள்னா எப்படி எடுத்துக்கிறது? உனக்கு சமமானவர்கள் அப்படின்னு சொன்னா அந்த அறிவிலேயோ திறமையிலேயோ சமமானவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா உனக்கு சரியானவர்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் இதை எப்படி பார்க்கறேன் அப்படின்னா, அந்த அரசருக்கு ஆர் அந்த தலைவனுக்கு சரிப்பட்டு வரவங்க, இப்படித்தான் எடுத்துக்கணும். முரண்டு பிடிக்கிறவர்களை கொண்டு வந்து நீங்க மந்திரியா கொண்டு உட்கார வச்சீங்கன்னா என்னதான் அவங்க வந்து நல்லவர்களாக இருந்தாலும் நீங்க ஒரு பாதையில போயிட்டு இருக்கும் போது அது சரிப்பட்டு வராது. அதனால தான் உனக்கு சரியானவர்கள் அப்படின்னு இதுல இருக்கிறதா நான் பார்க்கிறேன். அடுத்தது உன்னை விட முதிர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு.
முதிர்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னா பொதுவில் நமக்கு இந்த வயது முதிர்ந்தவர்கள் அப்படின்றது தான் நினைப்புக்கு வருங்க. ஆனா இந்த இடத்துல வந்து முதிர்ந்தவர்கள் அப்படின்றத மெச்சூர்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஒன்னை விட மெச்சூரா இருக்கவங்க, அந்த மெச்சூரிட்டிக்கு வந்து பல நேரங்களில் வயசு ஒரு ஃபேக்டராக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா மெச்சூரிட்டி அப்படின்றது ஐம்பத்தி நாலு வயசானாலும் சில பேருக்கு மெச்சூரிட்டி வராமல் கண்டபடி உளறின்னு திரிச்சிட்டு இருக்கலாம், உலகம் முழுக்க உளறின்னு கூட தெரிஞ்சிட்டு இருக்கலாம். ஆனால் முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, இருபத்தஞ்சு வயசுலேயே கூட பல பேருக்கு மெச்சூரிட்டி வந்து ரொம்ப பொறுமையாக, அருமையாக, அறிவுபூர்வமாக பதில் சொல்லலாம், பல விஷயங்களை வந்து கையாளலாம், தலைமை பதவிக்கு வரலாம். அதனால் வயசுக்கும் மெச்சூரிட்டிக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த இடத்துல முதிர்ந்தவர்கள் அப்படின்றத அந்த மெச்சூர்டு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். உன்னை விட மெச்சூர்டாக இருக்கவங்க அப்படின்றத பார்த்து மந்திரியா நியமனம் பண்ணணும். அடுத்த குவாலிஃபிகேஷன், உனக்கு புத்தி சொல்ல தகுந்தவர்கள். அப்போ நிச்சயமாக அறிவு, திறமை, அனுபவம், ஆற்றல் எல்லாவற்றிலும் அரசனை விட கொஞ்சம் தகுதி அதிகமாக இருக்க வேண்டும். ஆள்வதற்கு தகுதின்றது வேற, அறிவுரை சொல்றதுக்கு தகுதின்றது வேற. இப்போ ஒரு கேள்வி வரலாம், சார் அரசருக்கே புத்தி சொல்ல தகுதியாக இருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ வந்து அவரே அரசராயிட்டு போலாமே அப்படின்னு. அது அப்படி கிடையாது. அரசருக்குன்னு இன்னும் சில தனியான குணங்கள் இருக்கின்றன, அது அமைச்சருக்கு இருக்க முடியாது. அதனால அமைச்சர் அமைச்சர் தான், அரசர் அரசர் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட அந்த வெஸ்ட்மினிஸ்டர் மாடல் ஆஃப் கவர்னன்ஸ்னு சொல்றாங்க இல்லையா, அதில் வந்து பிரைம் மினிஸ்டர் அவர் வந்து எல்லா மந்திரிகளுக்கும் equal, but first among the equal அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்குத்தான் எல்லா உரிமையும் இருக்கின்றது மந்திரிகளை நீக்குவதற்கும் நியமிப்பதற்கும். ஒரு மந்திரி வந்து பிரைம் மினிஸ்டரை நீக்க முடியாது, ஆனால் பிரைம் மினிஸ்டர் தான் மந்திரியை நீக்க முடியும், சேர்க்க முடியும். அதனால தான் வந்து அவருக்கு அந்த ஒரு எக்ஸ்ட்ரா தகுதி அப்படின்னு. ஸோ புத்தி சொல்ல தகுதி அப்படின்றதுனாலே அவர் அரசராயிட முடியும் அப்படின்லாம் யாரும் கனவு காணக்கூடாது. ஆனால் உனக்கு புத்தி சொல்ல தகுந்தவர்கள், அப்படிப்பட்டவர்களை அமைச்சர்களாக கொண்டு வந்து நியமிக்கணும் அப்படின்றார். அடுத்தது மேற்குலத்தோர் அப்படின்னு சொல்றாரு. உடனே பார்த்தீங்களா அப்படின்லாம் யாரும் ஆரம்பிக்க கூடாது. குலம் அப்படின்றது வேற, அதாவது வம்ச பாரம்பரியமாக வருகின்ற அந்த பெருமைகள், அந்த குலம் அப்படின்றதுடைய பெருமை அப்படின்றது முன்னோர்கள் மூத்தோர்கள் அவங்க பண்ண நல்ல காரியங்கள், அதனால வருகின்ற பெருமை தான் குலப்பெருமை அப்படின்றது. அதைத்தான் மேற்குலம் அப்படின்னு சொல்றோம். ஔவையார் கூட சொல்லுவாங்க, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி அப்படின்னு. நாம பிறந்த குலத்துல நம்ம முன்னோர்கள் என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படின்றத வச்சுதான் அந்த குலப்பெருமை அப்படின்றது வருது. அதைத்தான் இங்க மேற்குலத்தார் அப்படின்னு சொன்னதான் நான் பார்க்கிறேன். அடுத்தது பொருளாசையற்றவர்கள் அப்படின்னு பரீட்சித்து பார்த்து தெரிந்து கொண்டவர்கள்.
இன்னைக்கு இந்த கிரைட்டீரியாவை அப்ளை பண்ணோம் அப்படின்னா எத்தனை பேர் இதில் அடங்குவாங்க அப்படின்னு எனக்கு தெரியலங்க. அதை எப்படி பரீட்சை பண்றது அப்படின்னா அது அரசருக்கு நிறைய டெக்னிக் இருக்கு, அதெல்லாம் நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பொருளாசை இல்லாதவர்களாக இருக்க வேண்டும் அமைச்சர்கள் அப்படின்னு நாரதர் சொல்றாரு. இந்த கலியுகத்துல இதெல்லாம் சரிப்பட்டு வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? எல்லாம் சரிப்பட்டு வரும். ஆனா நாம தான் வந்து அதை ஏத்துக்கிறது கிடையாது. கடைசியாக இந்த கிரைட்டீரியா தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரைட்டீரியாவா நான் பார்க்கிறேன். அன்புள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்றாரு. என்ன சார், அமைச்சர் அப்படின்னா அவருக்குன்னு சில தகுதிகள் இருக்கின்றது, அவருடைய டிபார்ட்மெண்ட்டை வந்து நிர்வகிக்க வேண்டும். அப்படி இருக்கச்சு இதுல அன்பு எங்க வந்தது அப்படின்னா, இதுதாங்க வந்து இன்னைக்கு நம்ம குடியரசு மக்களாட்சி இதுதான் வந்து உண்மையான மக்களுக்கான சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அன்னைக்கு அந்த அரசாட்சி அதுதான் வந்து ரொம்ப நல்ல ஒரு சிஸ்டமா இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மந்திரிகள் அன்புள்ளம் கொண்டவர்களாக இருக்கணும் அப்படின்றாரு. அன்பு இருந்தா மட்டும்தான் மக்களுக்கு இது வந்து நன்மை பயக்குமா, இல்லை இதனால கஷ்டம் வருமா? இப்போ அமைச்சருடைய மூளையில ஏதோ ஒரு திட்டம் வந்திருக்கலாம், இதனால வந்து என்னென்ன சாதகங்கள் இருக்கு அப்படின்னு அவர் வந்து யோசிச்சு வச்சிருக்கலாம். நிஜமாகவே வந்து ஃபேக்சுவலி இது கரெக்டாக கூட இருக்கலாம். ஆனா அதை நடைமுறைப்படுத்தும் போது மக்கள் எந்த விதத்துல கஷ்டப்பட போறாங்க அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அன்புள்ளம் கொண்டவராக இருந்தால் ஐயையோ இந்த ரிசல்ட்டுக்காக இப்படி பண்ண போயிட்டு ஜனங்க இவ்வளோ கஷ்டப்படுவாங்களே, ஆஹ் அது சரி வராது, அப்ப வேற வழி பார்ப்போம் அப்படின்றது தோணும். அன்பு இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதை பாருங்க இது இப்படி தாங்க செய்யணும், அப்படி செஞ்சாதாங்க இது வரும், இது வந்தாதாங்க நாட்டுக்கு நல்லது, அதனால கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டு போங்க அப்படின்னு யாரும் பேசக்கூடாது. அதனால தான் அன்புள்ளம் கொண்டவர்களாக அப்படின்னு. சில நேரங்களில் கடுமையாக இருக்கத்தான் வேணும், அது வேற விஷயம். அன்பு அப்படின்றதுக்காக வந்து இந்த வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயால்ன்ற மாதிரி சில நேரங்களில் சில அறுவை சிகிச்சை மாதிரி ஏதோ ஒன்று பண்ணணும் பண்ணித்தான் ஆகணும், அதை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவங்க வந்து அந்த அரசாங்கம் ஆட்சி இதை மட்டுமே யோசிச்சு வச்சுக்கின்னு மக்களுக்கு என்ன மாதிரியான விளைவை உண்டாக்கும்னு தெரிஞ்சிக்காம இருந்தாங்கன்னா அதுதான் தப்பு. அன்புள்ளம் கொண்டவர்களாக இருந்தால் நாம சொல்ற மாதிரி அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இதனுடைய சாதக பாதகங்கள் எப்படி என்ன ஏது எல்லாத்தையும் சீர்தூக்கி ஆராய்ந்து அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஸோ இவ்வளோ குவாலிஃபிகேஷன்ஸும் இருக்கவங்களை நீ மந்திரிகளாக நியமிக்கின்றீர்களா அப்படின்னு கேட்கிறார் நாரதர். இதையெல்லாம் நம்ம இன்னைக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா எத்தனை பேர் அந்த பதவியில் நீடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? மீண்டும் அடுத்த பதவியில் இணைந்திருப்போம். வணக்கம்.